Kaathuvaakula Rendu Kaadhal ஹே, காத்து வாக்குல ரெண்டு காதல்.
அவர் என்ன சொன்னார்னு கேட்டல, நம்ம வீட்டு பணத்தை தூக்கி கொடுக்குறேன்னு அப்பா சொல்லிட்டு இருக்காராம். வேற ஒருத்தனை ஏமாத்தி அந்த பழைய தூக்கி சரவண மேல போடலான்னு பார்த்தோம். நம்மளே நாமளே ஏமாத்துறதா? என்ன பேச்சு பேசுற நீ?
நம்மளா? எப்போ இருந்தாலும் நம்மளை வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளினாரோ அதுக்கப்புறம் நமக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஏதோ ஒன்றும் இல்லாதவனுக்கு பொண்ணை கொடுக்குறாருன்னு பார்த்தா இப்போ நம்ம வீட்டு காசை தூக்கி கொடுக்கறதுக்கு துடிக்கிறாரு. அவருக்கு என்ன தைரியம் இருக்கணும்? பெத்த பிள்ளைங்க நம்ம ரெண்டு பேரையும் வெத்து வெட்டுன்னு நினச்சிட்டாரா? இதுக்கே அந்த ஆளுக்கு நம்ம யாருன்னு காட்டணும். அதுக்கு இந்த ரெசார்ட்டை அவ வாங்குறது தான் சரி. அந்த சரவணை நம்மளுக்கு செஞ்சதுக்கு அவனை ஜெயிலுக்கு அனுப்பணும் தான் நினச்சேன். ஆனால் இப்போது இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கொடுத்து அவன் ஏமாந்தானா அவனை தெருவுக்கே அனுப்பலாம். நம்மளை விட அந்த சரவணனை என் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கொண்டாடிட்டு இருக்கார்ல, அந்த மாப்பிள்ளை ஒரு ஏமாளின்னு நம்ம அப்பனுக்கு புரிய வைக்கணும். அதுக்கு இதுதான் சரியான வழி.
இதெல்லாம் சரியா வருமா துரை?
கண்டிப்பாக வரும், அதில் உனக்கு எந்த டவுட்டும் வேணாம். ஐயா ரத்னசாமி ஐயா,
என்னப்பா?
உடனே அந்த சரவணனுக்கு ஃபோனை போட்டு நான் சொல்கிற மாதிரி சொல்லுங்க. முதலாளி ஆகணும்னு நினப்பு வருதா? அந்த நினப்புக்கே அவன் நடு தெருவுக்கு வரணும். அதனால் ஈஸ்வரி வாழ்க்கை நாசமாக போனாலும் எனக்கு கவலையே இல்லை. ஃபோனை போட்டு அவனை உடனே இங்கே வர சொல்லுங்க. ஃபோனை போடுங்க.
சரிப்பா.
ஹலோ சரவணா.
சொல்லுங்கண்ணா.
இந்த பார்ப்பா, ஓனர்கிட்ட நான் பேசிட்டேன். நீ தான் அந்த ரிசார்ட்டை வாங்க போகிறேன்னு சொன்னதும் ஓனர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாருப்பா. அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குப்பா.
என்னண்ணா?
சின்ன டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்து அந்த இடத்த பிளாக் பண்ணிட்டீன்னா பெட்டராக இருக்கணும்னு நினைக்கிறாரு அவர். என்ன சரவணா யோசனையாக இருக்க? இந்த பார் சரவணா, அந்த இடம் கம்மியான ரேட்டுக்கு வர்றதுனால பல பேர் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. வேற யாராவது நமக்கு பதிலாக அட்வான்ஸ் கொடுத்தாங்கன்னு வச்சுக்க, அப்புறம் நமக்கு சிக்கலாக போயிரும்ல. ஒரு 25 லட்ச ரூபா கொண்டாந்து அந்த ஓனர்கிட்ட கொடுத்துட்டேன்னு வச்சுக்கவேன், இந்த டீல் கன்ஃபார்ம் ஆனது மாதிரி. அது மட்டும் இல்லை சரவணா, இந்த இடம் உன் கைக்கு வந்த மாதிரி நினச்சிக்கவேன். சரவணா, அந்த ரிசார்ட்டை தான் உன் மாமனார் உனக்கு வாங்கி தரதா சொன்னியே, அப்புறம் என்ன? அவர்கிட்ட பேசி ஒரு 25 லட்ச ரூபா வாங்கிட்டு வந்துன்னு வச்சுக்க, மற்றதெல்லாம் அண்ணன் பார்த்துக்கிறேன். என்ன சரவணா, லைனில் இருக்கியா இல்லையா? என்னப்பா யோசிக்கிற? இந்த மாதிரி சரவணா, அந்த இடத்து ஓனர் வேற ஒரு பார்ட்டிக்கு விற்கிறதா இருக்காரு. இப்போ இந்த இடத்த விட்டுட்டோம்னு வச்சுக்க, இனிமே ஜென்மத்துக்கு இந்த மாதிரி இடத்த நம்ம வாங்க முடியாது. தண்டபாணிகிட்ட பேசு, நிச்சயமாக பணம் கிடைக்கும்.
சரிண்ணா, நான் உடனே பணத்தை ரெடி பண்ணிட்டு கிளம்புறேன்.
சூப்பர் சரவணா, இந்த வேகத்துக்கு நீ எங்கேயோ போற. நீ உடனே பணத்தை எடுத்துக்கிட்டு வா, அண்ணன் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேருமா போய் ஓனரை பார்த்து வேலையை முடிச்சிருவோம்.
சரிண்ணா.
என்னப்பா, நீங்கள் சொன்ன அத்தனையும் சொல்லியாச்சு, இப்போ சந்தோஷம் தானே?
துரை, டோக்கன் அட்வான்ஸை கொடுக்க வச்சு அவனை லாக் பண்ணுறதுல நல்ல யோசனை தான். ஆனால் அவன் கேட்டதும் அப்பா 25 லட்சம் கொடுத்துருவாரா?
மாட்டாருன்றியா? போடா இவனே. நம்மளை வெளியில் விரட்டுறப்ப ஒரு வார்த்தை விட்டார், கவனிச்சியா? இனிமே எனக்கு ஒரே பொண்ணு தான், அது அந்த ஈஸ்வரி தான்னாரு. அவளுக்காகவே இந்த காசை தூக்கி கொடுப்பாரு பார். எப்படியாவது அந்த பையல மாட்டை வைக்கணும்.
வந்துட்டாரு.
வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க. சொல்லுங்க மாப்பிள்ள.
இப்போதான் ரத்னசாமி என்ன ஃபோன் பண்ணாரு. ஓனர்கிட்ட பேசிட்டாரா? ரிசார்ட்டை நம்மக்கிட்ட விற்கிறதுக்கு அவர் ரெடியாக இருக்காரா மாமா?
நான் சொல்லலப்பா, டைம் நல்லா இருக்கு, இனி எல்லாமே கரெக்டா நடக்கும்னு.
மூஞ்ச பாரு.
இதுக்கு மேல எனக்கு கவலையே இல்ல. ரெசார்ட் ஓனரோட ஒய்ஃப்னு நான் கெத்தா சுத்துவேன். என்னப்பா?
நீ சந்தோஷமா இருக்கணும் தானடா நான் இவ்வளவும் செய்யறேன்.
மாமா, அப்புறம் இன்னொரு விஷயம்.
சொல்லுங்க மாப்பிள்ள.
அது வந்து
என்னாச்சுங்க? என்னன்னு ஓப்பனா சொல்லுங்க. ஏன் இப்படி தயங்குறீங்க?
அந்த ரிசார்ட்டை வாங்குறதுக்கு நிறைய காம்படிஷன் இருக்கான். அதனால் ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்து லாக் பண்ணிடுங்கன்னு ஓனர் சொல்கிறாரு.
டோக்கன் அட்வான்ஸா? எவ்வளோங்க?
25 லட்சம் மாமா. இல்லைன்னா வேற ஒரு பார்ட்டிக்கு இடத்த விற்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அதான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல மாமா.
அட என்ன மாப்பிள்ள நீங்க ரியல் எஸ்டேட்ல போய் எதுக்கு இவ்வளவு யோசிக்கிறீங்க? நானும் ரியல் எஸ்டேட் பண்ணவன் தானே. டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கறது எல்லா இடத்துலையும் சகஜம்தான். இது ஒரு பெரிய விஷயமா நினச்சி சொல்கிறீங்க. மீனாட்சி, பீரோ சாவியை தங்கத்துக்கிட்ட கொடு. தங்கம், நீ போய் பீரோலேருந்து 25 லட்ச ரூபா பணம் எடுத்துகிட்டு வந்து மாப்பிள்ளைகிட்ட கொடு.
அப்பா. ம், சரிங்கப்பா.
ஆ.
குடுமா.
ஏய், உன்னை தாண்டி சாவியை கொடு பாப்பாட்ட. போடா, போய் எடுத்துட்டு வா.
ம்.
மாப்பிள்ள, அந்த இடத்த உங்களுக்கு அவர் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார்ல, அது போதும் மாப்பிள்ள. சட்டு புட்டுன்னு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்து அந்த இடத்த லாக் பண்ணுங்க, சரியா?
சரி மாமா.
ஆ
மாமா, இவ்வளோ பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறோம், எதுக்கும் ஒரு வார்த்தை மச்சானுங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லிட்டு செய்யலாமா?
சொல்லுங்க மாப்பிள்ள.
ஆமாங்க, அவனுங்க கிட்ட இத சொல்லாம செய்யறது சரியா இருக்காதுல்ல.
டேய், நீ வாய மூடுறியா? எதை யாருக்கிட்ட சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். நீ எனக்கு யோசனை சொல்லாத. ஊரே பார்க்க என்ன போலீஸ்காரங்க கைது பண்ணி கூட்டு போனானுங்கன்னா அதுக்கு காரணம் அவனுங்க ரெண்டு பேரும் தான்.
சரி, அதை கூட நான் மன்னிச்சிருவேன். அன்னைக்கு என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம அவனுங்க செஞ்சானுங்களே ஒரு விஷயம், அதை நான் மன்னிக்கவும் மாட்டேன், மறக்கவும் மாட்டேன். இந்த பாரு, அவனுங்க தான் என் பிள்ளைங்களே இல்லை, நான் தலைமுழுகிட்டேன். இதுக்கு மேலே என் வீட்டு விஷயத்தை அவனுங்களை கேட்டு செய்யணும்னு எந்த அவசியமும் எனக்கு கிடையாது. மாப்பிள்ள, நீங்கள் ஒன்றும் அவனுங்களை பற்றி யோசிச்சு மண்டையை போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. அவனுங்கள நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஆக வேண்டிய காரியத்தை மட்டும் பாருங்க, அது போதும்.
என்னங்க?
போங்க மாப்பிள்ள, போய் பணத்தை முதல்ல கொடுத்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் எப்போ வச்சுக்கலான்னு ஒரு முடிவு எடுத்துட்டு வாங்க.
நீங்களும் வரீங்களா மாமா?
நான் எதுக்கு மாப்பிள்ள, அதான் நீங்கள் போறீங்கல்ல.
இல்லை.
மாப்பிள்ள, இனி இந்த குடும்பத்துக்கு நீங்கள் தான் எல்லாம். நான் ஒன்றும் விளையாட்டுக்கு சொல்ல. அப்படி நான் சொல்லியிருக்கேன்னா உங்கள் பேரில் நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கேன் நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. உங்களை நம்பி என் பொண்ணை கொடுத்தேன். அவள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, அது அவள் முகத்திலேயே தெரியுது. அதே மாதிரி என் குடும்ப பொறுப்பையும் உங்ககிட்ட கொடுக்குறேன். இதையும் நீங்கள் கண்டிப்பாக காப்பாற்றுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. மாப்பிள்ள, வேணும்னு அட்வான்ஸ் கொடுக்குற அன்னைக்கு நான் வரேன். இப்போ நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க.
சரி மாமா. சரி வரேன் ஈஸ்வரி.
ம், ஓகேங்க.
வரேன் அத்தை.
என்ன தங்கம், இப்போ உனக்கு சந்தோஷமா?
ரொம்ப தேங்க்ஸ்பா. நீங்க வேணா பாருங்க, உங்க மாப்பிள உங்க புள்ளையா இருந்து இந்த வீட்டை சூப்பரா பாத்துக்க போறாரு.
ஏய், அம்மா ஃபோன் பண்ணுது.
ஸ்பீக்கரில் போடு.
ம், சொல்லுமா.
டேய், நீங்க ரெண்டு பேரும் எங்கடா இருக்கீங்க?
அதான் வீட்டை விட்டு உன் புருஷன் துரத்திட்டாரே, அப்புறம் எங்கே இருந்தா உனக்கு என்ன?
என்ன தண்ணிய போட்டுட்டு உட்கார்ந்திருக்கீங்களா? அறிவு கட்டவனுங்களே, முதல்ல வீட்டுக்கு கிளம்பி வந்து அந்த ஆள் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கிற வழிய பாருங்கடா.
அதெல்லாம் முடியாது. வேணா உன் புருஷனை வந்து எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லு.
கிழிப்பாரு உங்களையெல்லாம் என் புள்ளைங்களே இல்லன்னு தலை முழுகிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அவரா வந்து மன்னிப்பு கேட்பாரு? போதாததுக்கு போற போக்க பார்த்தா மொத்த சொத்தையும் மாப்பிள்ள பேருக்கு தாரவாத்து கொடுத்துருவாரு போல இருக்கு.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்டா, மாப்பிள்ளைக்கு அந்த ரெசார்ட்டை வாங்கி தரேன்னு சொல்லி டோக்கன் அட்வான்ஸா 25 லட்சம் ரூபா பணம் எடுத்து கொடுத்துருக்கிறாரா.
சொன்னல, தூக்கி கொடுத்துட்டாரு பாத்தியா?
டேய், உங்களதான்டா.
ஆ சொல்லுமா.
நான் என்ன கதையா சொல்லிட்டு இருக்கேன்? ஒழுங்கா வீட்டுக்கு வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனைய சரி பண்ணி தொலைங்க. இல்லனா உங்களுக்கு எதுவுமே இல்லாம போயிடும்.
அம்மா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் என்ன செய்யணும் நீ சொல்லாத. அவர் பண்ணுறபடி பண்ணட்டும், நீ கண்டுக்காமல் விட்டுரு. இதுக்கப்புறம் நீ என்ன செய்யணும்னா, அங்கே என்ன நடக்குதுன்னு அப்பப்போ ரிப்போர்ட் மட்டும் கொடு, அது போதும். நாங்கள் ஒன்றும் இல்லாமல் போகிறோமா, இல்லை பொண்ணும் மாப்பிள்ளையும் ஒன்றும் இல்லாமல் போகிறாங்களான்னு நீ பாப்ப. இப்போ வை.
இவனுங்க கிட்ட பேசி வேஸ்ட்.
துரை, நீ சொன்னது சரியா போச்சுடா. பொண்ணுக்குன்னு வந்ததும் 25 லட்சத்தை அசால்ட்டா எடுத்து குத்துட்டார் பாருடா.
அந்த ஆள் இப்படி தான் செய்வார்னு தெரிஞ்சு தானே சொன்னேன்.
டேய் துரை, எனக்கு ஒரு யோசனை தோணுது.
என்ன?
சரவணன் தான் 25 லட்சம் பணத்தோட போயிருக்கான். பேசாம நம்ம பசங்க கிட்ட சொல்லி அந்த பணத்தை அடிச்சிடலாமா? காசு நம்ம கைக்கு வந்த மாதிரி இருக்கும். சரவணன் அந்த பணத்தை திருடு கொடுத்துட்டு ஏமாந்த மாதிரியும் இருக்கும். எப்படி? ஒரே கல்ல ரெண்டு மாங்காய்.
2 இல்லை 3.
மூணா?
ஆமாண்டா, நீ தான்டா அந்த மூணாவது மாங்காய். மடையா மடையா, நீலாம் எப்பட்றா என் கூட வந்து பிறந்த? ஏண்டா 25 லட்சம்லாம் ஒரு காசாடா? அதில் அந்த சரவணை ஏமாந்தா என்ன, ஏமாறலன்னா என்னடா? அப்படியே அந்த காசை கொண்டு போய் அவன் கொடுத்தாலும் நாம் செட் பண்ணி வச்சிருக்க ஆளுகிட்ட தாண்டா போகுது. எப்படி பார்த்தாலும் நம்ம கைக்கு தாண்டா நம்ம காசு வரப்போகுது. அந்த ரெசார்ட் அவன் கைக்கு கிடைக்க போகுதுன்னு பெரிய முதலாளி ஆக போகிறோன்னு அவனும் ஈஸ்வரியும் கனவு கண்டு அப்படியே கற்பனையில் மிதக்குறாங்க. அப்புறம் அது இல்லைன்னு ஆனாதான் அவங்களுக்கு உரைக்கும். மொத படிக்கட்டுலேருந்து தள்ளி விடுறதை விட மொட்டை மாடி வரைக்கும் அப்படியே ஏற விட்டு தள்ளி விட்டாதான் அடியும் வலியும் பலமாக இருக்கும். இப்போ ஏற விடு, எப்போ தள்ளணும்னு நான் சொல்கிறேன்.
ரத்னம் சொன்னாப்ல, நீங்கள் தான் ப்ராப்பர்ட்டியை வாங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்களாமே.
ஆமாங்க, என் மாமனார் தான் மொத்த ஃபைனான்ஸும் பண்ணுறாரு.
பெரிய விஷயம் தம்பி, மருமகன் மேலே நம்பிக்கை வச்சு இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறது.
பின்ன அந்த அளவுக்கு தம்பி மாமனாரோட நம்பிக்கையை சம்பாரிச்சு வச்சிருக்காரு.
ஆடா,
இல்லைன்னா 15 கோடி ரூபா ப்ராப்பர்ட்டியை வாங்கி கொடுப்பாரா அவரு? அதே நம்பிக்கையோட அந்த ரிசார்ட்டை தம்பிக்கு நீங்கள் நம்பி கொடுக்கலாம். சரவணா அந்த அளவுக்கு திறமையான ஆளு.
அதுக்கு என்ன, தாராளமாக தந்துடலாமே. இந்த ரிசார்ட்டை ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன். அதை யாரு என்னன்னு தெரியாதவங்களுக்கு விற்க போகிறத நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இவரே வாங்க போறாருன்னு தெரிஞ்சதும் மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்கு.
கண்டிப்பாங்க, உங்கள் ரிசார்ட் இது வரைக்கும் என்ன பேர் எடுத்துச்சோ அது கொஞ்சம் கூட குறையாது. அதுக்கு 100% நான் கேரண்டி. ஆனால் ஒரு சின்ன ரெக்வெஸ்ட்,
என்ன தம்பி சொல்லுங்க.
நீங்கள் சொல்லியிருந்த ரேட்டை எனக்காக கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கணும். 15 கோடிங்கிறது ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. அதை மட்டும் கம்மி பண்ணி கொடுத்தா எனக்கு பெரிய உதவியாக இருக்கும்.
சரி தம்பி, அப்போ நீங்கள் கிளம்பலாம். எனக்கு பணப்பிரச்சனை தான், அதான் ரெசார்ட்டையே விற்கிறேன். அதுக்காக விலை குறைச்சி விற்க நான் தயாராக இல்லை. இன்னும் சொல்ல போனால் ரெசார்ட்டுக்கு இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ரேட்டை விட ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தான் உங்களுக்கு கோட் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் விலையை இன்னும் குறைச்சி கேட்குறது கொஞ்சம் கூட சரியில்லை. சாரி தம்பி, நீங்கள் கிளம்பலாம். நான் வேறு பார்ட்டி வேணா பார்த்துக்கிறேன்.
என்னங்க எப்படி பேசுறீங்க? தம்பி இந்த தொழிலுக்கு புதுசு, அவங்க மாமனார் இன்வெஸ்ட் பண்றாரு, அதனால தம்பி கொஞ்சம் குறைச்சி கேட்குறாரு. இந்த பாருங்க, கையில் 25 லட்ச ரூபா டோக்கன் அட்வான்ஸோடு வந்துட்டாரு. நீங்கள் ரேட்டை மட்டும் கொஞ்சம் குறைச்சிங்கன்னா இப்போவே அந்த டீலை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
என்ன ரத்னம், காசை பார்த்து மயங்கிற ஆளா நானு? ஆ, என்னமோ 25 லட்சங்கிறீங்க, அதோட விலை வேற குறைன்னு சொல்கிறீங்க. இதை விட பெரிய பெரிய அமௌண்ட்டெல்லாம் டீல் பண்ண வேணாம். இந்த காசெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கங்க. உங்கள் வில்லங்கமான புரோக்கர் வேலையெல்லாம் என்கிட்ட செல்லாது. இந்த ரெசார்ட்டோட ரேட் 15 கோடி, அதில் 2 கோடி அட்வான்ஸு, 25 லட்சம் டோக்கன் அட்வான்ஸு. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த ரெசார்ட் இந்த ரேட்டுக்கு கிடைக்குதுன்னு அவன் அவன் வாங்குறதுக்கு போட்டி போட்டு அலைஞ்சிட்டு இருக்கானுங்க இப்போ. அதனால விலையை குறைக்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. நீங்கள் கிளம்பலாம்.
அட என்னங்க நீங்கள், தம்பி ஏதோ ஆசைப்பட்டு இந்த ரிசார்ட்டை வாங்கன்னு நினைக்குது, கொஞ்சம் தம்பிக்காக விலையை குறைச்சி கொடுத்தாண்ணா.
சார் அப்படின்னா
இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க, யாருன்னே தெரியாத ஒருத்தர்ட்ட விற்க போகிறேன்னு வருத்தப்படுறேன்னு சொன்னீங்க. தம்பியே வாங்குறேன்னு வந்ததுக்கப்புறம் விலையை கொஞ்சம் குறைச்சி கொடுத்தா என்ன ஆயிரப்போகுது? ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ங்கிறது முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுறது தான். இதுக்கு நீங்கள் ஒத்து வரலைங்கும் போது நாங்கள் மட்டும் எதுக்குங்க இறங்கி வரணும்?
அண்ணா அண்ணா இருங்கண்ணா, பேசி பார்க்கலாம்.
சரவணா வாப்பா கிளம்பலாம். அட வாப்பா, இந்த இடம் இல்லைன்னா இன்னொரு இடத்த பார்க்க போகிறேன், கிளம்புப்பா.
அண்ணா
அட வாப்பா சரவணா.
அண்ணா அண்ணா என்னண்ணா என்னண்ணா பண்ணுறீங்க?
அட பின்னல சரவணா, நீ இவ்வளோ தூரம் கேட்டுக்கிட்டு இருக்க, கொஞ்சம் குறைச்சி கொடுத்தா அவன் குடியா முடிகிற போகுது. விடுப்பா, இந்த இடம் இல்லைன்னா என்ன, வேற எத்தனையோ இடம் இருக்கு சரவணா. இந்த பார், உனக்கு சூப்பரான ஒரு ரிசார்ட் பார்த்து தரேன், அதை வாங்கி நடத்து. சரி வாப்பா கிளம்பலாம்.
அண்ணா வேண்டாண்ணே, இந்த இடம் தானே கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, எனக்கே இப்போதான் அவர் மேலே பெரிய நம்பிக்கையே வந்திருக்கு.
என்னப்பா சொல்ற?
ஆமாண்ணே, ஒருவேளை அவர் தப்பான ஆளாக இருந்திருந்தா வந்த வரைக்கும் லாபம்னு ரேட்டை குறைச்சு காசை வாங்குறதுல தான் குறியா இருந்திருப்பாரு. ஆனால் எப்போ ரேட்டை குறைக்க முடியாது, நான் வேற ஆளை பார்த்துக்கிறேன்னு சொன்னாரோ, இவர் ரொம்ப கரெக்டான ஆள்ண்ணே. அதுவும் இல்லாமல் அந்த ரிசார்ட்டை நான் நேரில் பார்த்துருக்கேனே, அப்படி ஒரு இடம் எங்கேயும் அமையாது. விடுங்க, அவர் சொன்ன ரேட்டுக்கே நம்ம முடிச்சிடலாம். வாங்கண்ணே. அட வாங்கண்ணே,
என்ன திரும்ப வந்திருக்கீங்க?
நானே அந்த இடத்த வாங்கிக்கிறேங்க.
நான் தான் ரேட்டை குறைக்க முடியாதுன்னு சொன்னேனே.
பரவாயில்லைங்க, நீங்கள் சொன்ன ரேட்டுக்கே வாங்கிக்கிறேன்.
ஷியூர்? அப்புறம் நாளைக்கு மாற்றி கீத்தியெல்லாம் பேசக்கூடாது.
அப்படிலாம் எதுவும் நடக்காதுங்க, அந்த ரேட்டுக்கே ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம்.
அப்போ எனக்கு ஓகே.
25 லட்ச ரூபாய் டோக்கன் அட்வான்ஸ்.
நல்லது.
மாமா கிட்ட பேசிட்டு மீதி அட்வான்ஸ் பணத்தை கொண்டு வந்து தந்துடுறேன். அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம்.
சரி தம்பி.
அப்படியே ஒரு சின்ன ஹெல்ப்பு.
மறுபடியுமா? என்னன்னு சொல்லுங்க. ஆனால் ரேட்டை மட்டும் குறைங்கன்னு கேட்கக்கூடாது.
சே சே, அதெல்லாம் இல்லைங்க. எனக்கு உங்கள் டாக்குமெண்ட்ஸ் காப்பி மட்டும் வேணும்.